எத்தனையோ பிரியாணி சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி தேங்காய் பால் முட்டை பிரியாணி மட்டும் செஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக காரசாரமான முட்டையை வதக்கி போட்டு செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். அதுக்கு குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்பைசஸ் போட்டு நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் ஒரு கையளவுக்கு பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். முட்டையை வேக வச்சு கீற்று போட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கையளவுக்கு புதினா கொத்தமல்லி ரெண்டும் சேர்ந்து கலந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி. ஸோ நான் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தேங்காய் பால் எடுத்து ஆட் பண்ணியிருக்கேன். மீதி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்லா கொதிச்சு வரட்டும். சைடில் இன்னொரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு முட்டை, ம மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி போட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து தண்ணி கொதிச்சு வந்ததையும் நம்ம ஊற வச்ச பாஸ்மதி ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டும் சேர்ந்து ஒன்றா வரும்போது உள்ள முட்டை ஆட் பண்ணிக்கோங்க. அந்த முட்டை ஃப்ளேவர் இறங்கும். கடைசியாக கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு விசில் ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு இறக்குங்க. ரொம்ப சூப்பராக உதிரி உதிரியாக சூப்பரான தேங்காய் பால் முட்டை பிரியாணி ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.